Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் உள்ள யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரியின் 17வது பேட்ச் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கு யுனைடெட் கல்விக் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் பொறியாளர் எஸ் சண்முகம் தலைமை தாங்கி பேசும்போது, மாணவர்கள் செல்போன்களை விட லேப்டாப்களை அதிகம் உபயோகித்து தனது திறனறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் டி கோகிலா அனைவரையும் வரவேற்று பேசினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் IPS அதிகாரியும் we the leaders அறக்கட்டளையின் நிறுவனருமான கே அண்ணாமலை கலந்து கொண்டு பேசும்போது,
Kindly request all of you to give a clap for yourself. குழந்தைங்களுக்கு நாம் எல்லோருமே கை தட்டணும். காரணம், சில நேரம் நம்ம ஹார்ட் ஒர்க் நமக்கே தெரியாது, அது அப்படியே ஓடிடும். பட் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க இங்க வந்திருப்பீங்க. அடுத்த 4 ஆண்டு காலம், குறிப்பாக 3 ஆண்டு கல்லூரியில ஒரு ஆண்டு வெளியே இன்டர்ன்ஷிப் எல்லாம் நீங்க பண்ணுவீங்க, இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் எல்லாம் வெளியே பண்ணுவீங்க. 2025ல இன்னைக்கு நீங்க இருக்கீங்க டே 1. 2029 மே ஜூன்ல நீங்க டிகிரி வாங்கிடுவீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்திருக்கலாம், அரசியல் ஒரு பெரிய மாற்றம் இருக்கலாம், அதை நீங்க பார்ப்பீங்க. அதே போல இந்தியா வந்து 2029ல உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடா மாறி இருக்கும். Another 4 years you will see it. அதையும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இன்னைக்கு இந்தியா அதே போல 2025ல ஒரு அருமையான இடத்துல நாம் இருக்கோம், எக்ஸ்ட்ரீம்லி ரைட் பிளேஸில் நாம் இருக்கோம். 2029 இன்னும் பெட்டரான பிளேஸுக்கு போவோம். உங்க இளமையெல்லாம் கொடுத்து அடுத்த 20 ஆண்டு காலம் இந்த நாட்டுக்கு நீங்க உழைப்பீங்க, உங்களுக்காக உழைப்பீங்க, குடும்பத்துக்காக உழைப்பீங்க, சமுதாயத்துக்காக உழைப்பீங்க. அப்ப இன்னும் இந்த எக்கனாமிக் மிராக்கல்ல நீங்க பங்கேற்க போறீங்க. யாருக்கும் இல்லாத ஒரு பெரிய வாய்ப்பு. You will be part of India's growth story. இந்தியாவுடைய முழு growth ஸ்டோரியில உங்க ஏஜ் நீங்க பங்கேற்கணும். நீங்க படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரும்போது நம்ம பீக்குக்கு போயிட்டு இருப்போம். நீங்க வேலை செய்யக்கூடிய முதல் 20 ஆண்டுகள் இந்தியாவை நீங்க எல்லோரும் சேர்ந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார நாடாக கொண்டு போய் நிப்பாட்டுறதுல உங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் 2029ல இருந்து 2047, 18 வருஷத்துல உலகத்தினுடைய 3வது இடத்திலிருந்து உலகத்தினுடைய முதல் இடத்துக்கு நீங்க கொண்டு போக போறீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது உங்க ஜென்ரேஷனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய privilege. It's a privilege, it's a honour, it's a responsibility. ஏதாச்சும் தவறு செய்ய போகும்போது அப்பா அம்மா என்ன நினைப்பாங்கன்னு ஒரே செகண்ட் நீங்க யோசிச்சா போதும், லைஃப்ல எந்த தவறும் எப்பொழுதும் நீங்க பண்ண மாட்டீங்க. அதனால் நிச்சயமாக இந்த 4 ஆண்டுகள் சிறப்பாக, அடுத்த 50 ஆண்டுகள் இன்னும் சீரும் சிறப்புமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி.
யுனைடெட் கல்விக் குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் CAM Kailashkumar பேசும்போது, கல்லூரி படிப்பின் முக்கியத்துவம் நமது வாழ்க்கையை மாற்றும் என்று மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இதில் யுனைடெட் கல்விக் குழுமத்தின் செயலாளர் we Arun Karthikeyan, United கல்விக் குழுமத்தின் துணை நிர்வாக அறங்காவலர் த்ரிஷலா குமாரி, கல்லூரியின் கல்வி இயக்குநர் டாக்டர் எஸ் மைதிலி, கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹெச் அப்துல் ராஃப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் அண்ணாமலை தி யுனைடெட் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவிகளுடன் குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். இந்த விழாவில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், முதலாம் ஆண்டு மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டது. இறுதியில் துறை தலைவர் டாக்டர் ஏ யசோதா நன்றி கூறினார். நன்றி.